ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆர்சிபியோட அன்பாக்ஸ் ஈவெண்ட்டில் நம்மளுடைய Virat Kohli என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக இந்த ஒரு வீடியோவில் வந்துட்டு ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ ஆர்சிபியோட அன்பாக்ஸ் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு என்ன நடந்ததுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வினய்குமாரை வந்து ஹால் ஆஃப் ஃபேமருக்குள்ளே இண்டக்ட் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய கிறிஸ் கெயில் அண்ட் ஏபி டிவிலியர்ஸை தொடர்ந்து வினய்குமார் இப்போ வந்துட்டு ஆர்சிபியோட ஹால் ஆஃப் ஃபேம் லிஸ்ட்டில் இணைஞ்சிட்டாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்சிபியோட உமன்ஸ் டீமுக்கு வந்து கார்ட் ஆஃப் ஆனர் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. டபிள்யூபிஎல்ல வின் பண்ணி அசத்துனா நம்மளுடைய உமன்ஸ் டீமுக்கு வேறு லெவலில் ஆர்சிபி மென்ஸ் டீம் எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு கார்ட் ஆஃப் ஆனர் கொடுத்து வந்து அசத்தி வேறு லெவலில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணாங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா லோகோ வந்துட்டு எலிவேட் பண்ணதுலேருந்து ஸோ புதிய லோகோ, புதிய டீம் நேம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த இடத்துல சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. நியூ ஜெர்சியும் அந்த இடத்துல லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ டோட்டலாக பிளாக் அண்ட் ப்ளூ அப்படிங்கிறத மாதிரியான மிக்சிங்கில் இருந்த நம்மளுடைய கலர் பியூராகவே பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூவாக மாற்றிட்டாங்க. பிளாக் அண்ட் ரெட் நம்மளுடைய அந்த ஒரு கலர் காம்பினேஷனில் இருந்த ஜெர்சி இப்போ ப்ளூ அண்ட் ரெட் அப்படிங்கிறதுக்கு மாறி இருக்குது. ப்ளஸ் அவே கேம் அண்டு வந்து நம்மளோட ஹோம் கேம் அப்படின்னு சொல்லி ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரெண்ட் ஜெர்சிஸ் வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான அப்டேட் டீம் அந்த இடத்துல கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்ததாக வந்துட்டு டீமோட அப்டேட்ஸும் நிறையா இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். ஸோ இப்போ Virat Kohli என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ Virat Kohli யை பொறுத்த வரைக்கும் ஸோ அவருடைய ஸ்பீச் தான் வந்துட்டு கிளைமேக்ஸ் ஆஃப் the ஷோவாக இருந்துச்சு. Smriti Mandhana, Faf du Plessis and நம்மளுடைய Virat Kohli இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஸோ டோட்டலாக வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஜெர்சி, அதாவது வந்துட்டு டிசைன் ஜெர்சியை வந்து ஆர்சிபி உமன்ஸ் டீமுக்கு வந்து ஸோ ஒரு கிஃப்ட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Virat Kohli வந்து பேச ஆரம்பிப்பார். ஸோ Virat Kohli நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ஃபேன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் வந்துட்டு வெறித்தனமாக வந்து கத்த ஆரம்பிச்சு ஸோ டோட்டலாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து க்ரௌடு ஒரு மிகப்பெரிய லெவலில் மேட்னஸ்க்கே போயிருப்பாங்க. கோலி பேசுகிறது எதுவுமே கேட்காது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு தடவை ஆங்கர் வந்துட்டு let him speak let him ஸ்பீக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எதுவுமே கேட்கல அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் க்ரௌட் ஓரளவுக்கு சைலண்ட் ஆனதுக்கப்புறம் தான் ஸோ விஷயங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு வேறு லெவலில் வந்து பெருசாக வரும். ஸோ அந்த இடத்துல வந்து கிங் இப்போ நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஆங்கர் சொல்லும்போது என்னை வந்துட்டு இனிமேல் நீங்கள் யாரும் கிங்குன்னு கூப்பிட வேணாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு ஷாக்கை வந்து நமக்கு தூக்கி போட்டிருப்பாரு. ஸோ Virat Kohli யை பொறுத்த வரைக்கும் என்னை வந்து இனிமேல் யாரும் வந்து கிங்குன்னு கூப்பிடாதீங்க, எனக்கு அது வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி எம்பாரஸ்மெண்ட்டாக இருக்குது, எனக்கு மேலே யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் நான் எப்போவுமே இருந்ததே கிடையாது. ஸோ எல்லாருமே வந்துட்டு ஒரு வகையில் பெஸ்ட்டாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் என்னை வந்து கிங்குன்னு கூப்பிடாதீங்க, என்னை வந்துட்டு Virat Kohli ன்னே நீங்கள் கூப்பிடலாம், விராட்னு கூப்பிடலாம், பட் ஆனால் கிங்குன்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஸோ ஃபஸ்ட்டே ஒரு ஷாக் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. கிங் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய Virat Kohli க்கு நம்மளுடைய ஃபேன்ஸ் எல்லோரும் சேர்ந்து வச்ச ஒரு மிகப்பெரிய நிக் நேம், ஒரு கிரெடிட் நேம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவரே வந்து அந்த நேம் வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ரைஸ்லெஸ், ஸோ அது எப்படியெல்லாம் வந்து போற்றப்படக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் நம்முடைய Virat Kohli சொல்லும்போது ஓரளவுக்கு வந்து எமோஷனலாகவே ஆயிடுச்சு. ஏன்னா பதினாறு வருஷமாக டீமில் இருக்கோம். ஸோ எங்களால் வந்துட்டு முடியாததை வந்து எங்களுடைய உமன்ஸ் டீம் வந்து வேறு லெவலில் வந்து முடிச்சு காட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணணும். ஸோ இந்த ட்ராஃபி வின்னிங் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சுலபம் அப்படிங்கிறத எங்களுக்கு காமிச்சு எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக நாங்கள் வந்து அதை டபுள் பண்ணுவோம். ஸோ ஏற்கனவே இப்போ எங்ககிட்ட வந்துட்டு ஒரு சாம்பியன்ஷிப் இருக்குது. ஸோ அதை நாங்கள் வேறு லெவலில் வந்து இந்த தடவை டபுள் பண்ணுவோம், நாங்கள் கண்டிப்பாக சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கிங் கோலி ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக இந்த தடவை வந்து பேசினார். ஸோ உமன்ஸ் வந்துட்டு இந்த தடவை சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணது மென்ஸ் டீமுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸே கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். ஸோ கண்டிப்பாகவே வந்துட்டு நம்முடைய மென்ஸ் டீம் ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் லெவலில் தான் இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு அன்பாக்ஸ் ஈவெண்ட் முடியும் போது மட்டும் இல்லை, அன்பாக்ஸ் ஈவெண்ட் டோட்டலாகவே நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. எஸ்பெஷலி ஈஸ்டாப்லி நம்முடைய ஃபாஃப் டு பிளஸஸ்லாம் செம்ம ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலோடு இருந்தாங்க. அண்ட் அதை விட ஹைலைட் ஆஃப் the ஷோவாக இருந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, கோலி நான் கடைசி வரைக்கும் ஆர்சிபியில் தான் இருப்பேன், ஆர்சிபிலிருந்து வேறு எந்த டீமுக்கும் நான் வெளியே போக மாட்டேன். அப்படி சப்போஸ் வந்துட்டு நான் ஆர்சிபிலிருந்து வேறு ஒரு டீமுக்கு போய் ஆடணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அந்த ஒரு இடத்துல நான் வந்து இருக்க மாட்டேன். ஸோ ஐபிஎல்லேருந்து நான் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயம் சொல்லியிருப்பார். ஸோ இது டோட்டலாக வந்துட்டு லைவை மிஸ் பண்ணவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் செம மாசாக இருந்துச்சு. அவரோட நெஞ்சை தொட்டு அதுக்கப்புறம் அவர் பண்ணுற கெஸ்டர்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஏன்னா வந்துட்டு இப்போ நிறைய பஸ்ஸஸ் இருக்கும். அதை டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மெகா ஆக்ஷன் வருது, அதனால் வந்து விராட் கோலி வந்து சிஎஸ்கேக்கு போகிறக்கு வாய்ப்பு இருக்குது, விராட் கோலி மும்பைக்கு போகிறக்கு வாய்ப்பு இருக்குது, விராட் கோலி அவருடைய ஹோம் டீமான டிசிக்கு போகிறக்கு வாய்ப்பு இருக்குன்னு நிறைய லைம் லைட்டில் இருக்கும். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர் அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்கள் இந்த மாதிரிலாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும். பட் விராட் கோலி அந்த பஸ் எல்லாம் இனிமேல் ட்ரெண்டே ஆகக்கூடாது அப்படிங்கிறத நினச்சிட்டாரான்னு தெரில. டோட்டலாக வந்துட்டு இது நமக்குமே தெரியும் விராட் கோலி வந்து ஆர்சிபி ரிலீஸ் பண்ண மாட்டாங்கன்னு. பட் ஆனால் இது எதுக்கு அவர் சொல்லணும் அப்படின்னா ஸோ டோட்டலாக அவரோட ராயல்ட்டி எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான். ஸோ இந்த ஒரு இடத்துல வந்துட்டு விராட் கோலி அதை வேறு லெவலில் வந்து ரெப்ளிகேட் பண்ணி பேசியிருந்தார். என்னோட ஹார்ட் அண்ட் சோல் இருக்கிற வரைக்கும் நான் கடைசி வரைக்கும் வந்து ஆர்சிபி டீம்லேயே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீமோட கேப்டன்சி அப்படிங்கிற ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ ஆர்சிபி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு கேப்டனாக இருந்தீங்க, அதுக்கப்புறம் இப்போ ஃபாஃப் டு பிளஸ் இருக்காரு, நெக்ஸ்ட் வந்துட்டு ஆர்சிபியோட கேப்டன் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஸோ ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கேப்டனாக இருக்கும்போது சரி, இப்போ வந்துட்டு என்னோட ஃப்ரெண்ட் ஃபாஃப் டு பிளஸ் captaincy பண்ணிட்டு இருக்கும்போது சரி, நாங்கள் தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் நாங்கள் வந்து நடந்துக்கிட்டதே கிடையாது. எங்களோட டீம் மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா யாருமே இல்லை அப்படின்னாலும் ஒருத்தர் நின்று வந்து அந்த டீமை லீட் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் எல்லாரையுமே வச்சுருப்போம். எல்லாரோட கருத்துக்களையும் நாங்கள் வந்து கேட்டு தான் வந்து முடிவு அப்படிங்கிறத எடுப்போம். அப்படி இருக்கும்போது நெக்ஸ்ட் எங்களுக்கு இவர் தான் கேப்டனாக வரணும், இவர் தான் வந்து எங்களுடைய நெக்ஸ்ட் கேப்டன் இப்போவே நாங்கள் சொல்ல விரும்பல. ஏன்னா வந்து அது மற்ற பிளேயர்ஸோட கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிற லெவலையும், ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேப்டன் அப்படின்னா அது வந்து தனியாக ஒருத்தரால் ஆக முடியாது. ஸோ கண்டிப்பாக ஒரு கேப்டன் அப்படின்னா ஒரு டீம் எல்லோரும் சேர்ந்து ஒரு தானது தான் அது கேப்டன்சி. ஸோ கண்டிப்பாக வந்து எங்கள் டீமில் எல்லாருமே வந்து ஒரு விதமான கேப்டன் தான். இப்போதைக்கு எங்களால் வந்துட்டு நெக்ஸ்ட் கேப்டன் யார் அப்படிங்கிற லெவலுக்குலாம் நாங்கள் யோசிக்கல. இந்த சீசன் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்கள் மைண்டில் ஓடிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக நாங்கள் எதுவும் வந்து பேசவும் முடியல. ஏன்னா வந்து எங்களுக்கு இப்போ உடனே இந்த ஈவெண்ட் முடிஞ்சோடனே சார்ட்டர்ட் ஃப்ளைட் இருக்குது, நாங்கள் சென்னை போகணும் எங்களோட ஃபஸ்ட் மேட்சுக்காக. ஸோ அடுத்தடுத்து வந்துட்டு எங்களுக்கு ட்ராவலிங் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லி ஸோ ஃபஸ்ட் மேட்ச்க்கான ஹின் டீம் அந்த இடத்துல வந்து கொடுத்துருந்தார் நம்மளுடைய கோலி. ஏன்னா சார்ட்டர்ட் ஃப்ளைட்டை வச்சு தான் இப்போ பிளேயர்ஸை கூப்பிட்டு போக போகிறாங்க. ஏன்னா வந்து டோட்டலாக இப்போ வந்து ஈவெண்ட் முடிஞ்சதே பார்த்து எல்லாம் கிளம்புனது பார்த்தீங்கன்னா நைட் ஒம்பது மணி. இதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ளைட்டுக்கு போய் பிடிச்சி அதுக்கப்புறம் சென்னை போகிறதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் வாய்ப்பு இல்லாத ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து இப்போ ஃபுல்லாகவே அவங்க சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் எல்லாரையும் போய் சென்னையில் விட்டுட்டு அங்கே அவங்களுடைய ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க.
ஸோ சென்னை ரீச் ஆனதுக்கப்புறம் ஆர்சிபி அவங்களுடைய ப்ராக்டிஸ் செஷனை வேறு லெவலில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நம்மளோட கிங் கோலியை பொறுத்த வரைக்கும் ஸோ நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல வந்து ஹைலைட்டாக இருந்திருந்தது. ஸோ அது எஸ்பெஷலி அவருடைய அந்த ஸ்மைலாக இருக்கட்டும், அது சிரிச்சிட்டே வந்து அவரோட கான்ஃபிடன்ஸோட இந்த தடவை நாங்கள் வந்துட்டு வேறு லெவலில் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவோம்னு சொல்கிற அந்த ஒரு டாக்காக இருக்கட்டும், நிறைய விஷயங்களை இந்த இடத்துல பேசியிருந்தார். அடுத்தது மெயினாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பற்றியும் ஒரு சில கேள்விகள் அந்த இடத்துல இருந்தது. ஓப்பனாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்னு கேட்கல, இன்டர்நேஷ்னலில் வந்துட்டு உங்களுடைய ஃபார்ம் எப்படி இருக்குது, ஸோ டோட்டலாக இன்டர்நேஷ்னலில் உங்களுக்கு ஏதாவது ஐடியாலஜிஸ் இருக்கா, நெக்ஸ்ட் உங்களோட மூவ் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஸோ அதாவது அவர் எப்போவுமே வந்துட்டு ஃப்யூச்சரை பற்றி நான் யோசிக்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி தான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து தலைவர் ஆன்சர் பண்ணுறது. அப்போ இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிறது வேறு, ஐபிஎல் அப்படிங்கிறது வேறு. இப்போ நம்ம ஐபிஎல் அப்படிங்கிற அந்த ஒரு வைப்பில் இருக்கோம். ஸோ டோட்டலாக இன்டர்நேஷ்னல் சைடில் என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை வேறு லெவலில் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதுக்கப்புறமும் தொடர்ந்து நான் அதை பண்ண தான் போகிறேன். ஸோ அதனால் வந்துட்டு ஐபிஎல் வச்சு இன்டர்நேஷ்னலோடு நம்ம கம்பேர் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற நம்மளோட மைண்ட் செட்டில் என்ன இருக்குமோ அதை Virat Kohli அப்படியே பேசினார். ஏன்னா இப்போல்லாம் வந்துட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பாக இருந்தாலும் சரி, வேர்ல்டு கப்பாக இருந்தாலும் சரி, பிளேயரோட ஃபார்மை வச்சு தான் வந்துட்டு டீம் எடுப்பாங்க. அப்படி பிளேயரோட ஃபார்ம் எதை வச்சு ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னா டொமஸ்டிக் கிடையாது, ஐபிஎல் தான். ஐபிஎல்லை வச்சு தான் பிளேயர்ஸோட ஃபார்ம் அப்படிங்கிறதே ஜட்ஜ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது டோட்டலாக ரொம்ப தவறான விஷயம்னு நம்ம எத்தனையோ வீடியோவில் பேசியிருக்கோம். இப்போ டி டுவெண்ட்டி அப்படின்னு வந்ததுன்னா கண்டிப்பாக ஐபிஎல்லை வச்சு ஜட்ஜ் பண்ணுறாங்களா, அதில் வந்துட்டு எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் ஒரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட் ப்ளஸ் வந்துட்டு அதில் ஒரு லாஜிக் இருக்குது. பட் ஓடிஐ வேர்ல்டு கப்புக்கே பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனாங்க. ஐபிஎல் ஃபார்ம் அப்படிங்கிறத வச்சு தான் டீமே செலக்ட் ஆச்சு. ஓடிஐக்கு டி டுவெண்ட்டிக்கும் அங்கே சம்மந்தமே கிடையாது. எப்படி வந்துட்டு இந்த செலெக்ஷன் க்ரைட்டீரியாலாம் நடக்குது அப்படிங்கிற விஷயம் டோட்டலாகவே வந்துட்டு எனக்கு வந்து இன்னுமே புரியாத ஒரு புதிராக தான் இருந்தது. Virat கோலியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த தடவை நான் ட்ராஃபி வின் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு இங்கேன்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. கடைசி வரைக்கும் நான் வந்துட்டு ஆர்சிபியில் தான் இருப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கும் அவரோட பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ இதெல்லாம் வந்து ஹைலைட்ஸாக பார்க்கப்பட்டுச்சு. ஸோ கிங் கோலி இந்த ஒரு ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளோ ரன்ஸ் அடிச்சு வேறு லெவலில் மாஸ் கட்டுவார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, take care and bye bye.